உறுதியாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி தான் ஆட்சி அமைக்க போறாங்க என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த annamalai உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். அதே அன்பும் ஆதரவும் சேவை செய்வதற்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்க. அதன் மூலமாக நிச்சயமாக மோடி அவர்கள் வலிமையாக டெல்லியில் அமர்ந்திருக்கும் பொழுது கோயம்புத்தூர் பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் அதே நேரத்தில் இரண்டு கண்களாக விசைத்தறி, விவசாயம் ரெண்டு தாங்க, இரண்டு கண்களா நமக்கு இருக்கு. இன்னைக்கு இரண்டுக்கும் பிரச்சனை இருக்கு. விவசாயத்தை பொறுத்தவரை இத்தனை காலமாக ஆட்சியாளர்கள் எந்த பணத்தையுமே நீர் மேலாண்மைக்கு கொடுக்காதனால கொஞ்சம் கொஞ்சமாக நீர்வரத்து குறைந்து குறைந்து இந்த பகுதியிலே 1000 அடி போர் போடுறாங்க. அதையெல்லாம் சரி பண்ணணுங்க ஐயா. ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்தணும், பிஏபி திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தணும், முழுமையாக செயல்படுத்தி தண்ணி கொண்டு வந்து ஏரி குட்டையெல்லாம் நப்பணும், நிலத்தடி நீரை உயர்த்த வேண்டும். இது விவசாயத்தை பொறுத்தவரை. அதே நேரத்தில் விசைத்தறியை பொறுத்தவரை நான் உங்களிடம் கேட்பது ஒரே ஒரு ஆண்டு மட்டும்தான், ஒரே ஒரு வருடம் கொடுங்க, முழுமையாக இந்த விசைத்தறி பிரச்சனையை முடித்து கொடுத்து விடுகின்றோம். காரணம், இது நாம் உருவாக்கிய பிரச்சனை இல்லை, காலங்காலமாக உருவாக்கப்பட்ட பிரச்சனை. மின்சார கட்டணத்தை திமுகவுடைய அரசு கண்டமேனே ஏற்றி வச்சிருக்கிறாங்க. நிலை கட்டணம், demand charge, peak hour charge எல்லாம் உயர்த்தி சராசரியாக இன்னைக்கு மின்சார கட்டணம் பார்த்தீங்கன்னா 15% 55% உயர்ந்திருக்கிறது. அதனால்தான் எங்களுடைய உத்தரவாதம் உங்களுக்கு சோமனூர்ல ஜவுளி பூங்காவை நாங்கள் அமைக்கப் போகின்றோம். மத்திய அரசினுடைய ஜவுளி பூங்கா சோமனூருக்கு வரப்போகும். அதே போல உங்களுக்கு திரும்ப சூரிய சக்தி மின்தகடு திட்டத்தை கொண்டு வந்து 75% மானியத்தோடு கொண்டு வந்து நீங்கள் எல்லோருமே சூரிய சக்திக்கு மாறுவதற்கான முயற்சிகள் எடுப்போம். அதே நேரத்தில் நூல் வங்கி மூலமாக நூலினுடைய விலையை கூட சமமாக வைப்பதற்கு எல்லா முயற்சி எடுக்கின்றோம். இதற்கு ஒரு வருட காலம் தேவை. ஏன்னா 10 ஆண்டு காலமாக நலிவடைந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் 5 ஆண்டு காலம் இதே மாதிரி போச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போருங்க ஐயா. அதனால அன்பான வேண்டுகோள், விவசாயத்தையும் விசைத்தறியும் காப்பாற்றுவதற்கு மோடி அவர்கள் வலிமையாக இருக்கும் பொழுது இந்த பிரச்சனையை நாம் சரி செய்வதற்கு உங்களுடைய அன்பு தம்பி annamalaiக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் மாதாப்பூர் ஊராட்சியை பொறுத்தவரை கரைவழி மாதாப்பூர், கும்பகோணத்திற்கு அடுத்து அதிகமாக கோயில்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதினா நம்முடைய மாதாப்பூர். எங்கே பார்த்தாலும் கூட 500 ஆண்டுகள் பழமையான கோயில் இருக்குதுங்க ஐயா. இதையெல்லாம் கூட மத்திய அரசினுடைய திட்டங்கள் மூலமாக இணைத்து கோவிலுக்கு நல்ல வருமானம் வருவதற்கும் சுற்றுலா வருவதற்கும் கூட முயற்சி எடுக்கின்றோம். இங்க ரயில்வே மேம்பால பணிகளை முடித்து கொடுத்த மத்திய அரசுக்கு இந்த நேரத்தில் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் நொய்யல் ஆறு மாசுபடுத்திருக்கிறது, கௌசிகா நதி அது எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியலங்க ஐயா, தண்ணியே இல்லை. இந்த இரண்டு நதிகளுக்கும் முன்னுரிமை கொடுத்து மீட்டுக் கொடுக்கின்றோம். 4 மாதங்களுக்கு முன்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நொய்யல் நதியை சுத்தப்படுத்துவதற்கு 990 கோடி ரூபாய் கொடுத்தார்கள். 990 கோடி. ஆனா உங்களுக்கு தெரியும், திமுக காரன் கையில அந்த காசை கொடுத்தீங்கன்னா குரங்கையில பூமாலை கொடுத்த மாதிரி என்ன பண்றது தெரியாம ஆயிரம் ஆயிரம் கோடி பணம் வந்தும் கூட எந்த திட்டங்களும் செயல்படுத்தாமல் இருக்கின்றார்கள். இதையும் கூட கண்ணும் கருத்துமாக பார்த்து நடைமுறைப்படுத்துகின்றோம். திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் சென்னை உயர் நீதிமன்றம் இந்த பகுதியில ஊழல் வழக்கிலிருந்து நீக்க கோரியும் கூட மாவட்ட நிர்வாகம் நீக்காமல் இருக்கிறாங்க. பாருங்க, இந்த ஊராட்சி மன்ற தலைவரே ஒரு ஊழல்வாதியாக இருக்கின்றார். 219 ஏக்கர் நிலத்தில் அமையக்கூடிய சரக்கு முனையம் பகுதிகளை பணிகளை விரிவுபடுத்தி அதன் மூலமாக மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் வேகமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் மோடி அவர்கள் வருவது நிச்சயம். மோடி அவர்களை எப்படி நாம் பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றோம் என்பது நம்முடைய கையில் இருக்குங்க ஐயா. அதனால் என்னுடைய பணிவான வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் எல்லோரும் இந்த முறை தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி மோடி அவர்களை, அன்பு தம்பி annamalai அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நன்றி. நம்முடைய தலைவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம். அண்ணன் SRA Senthil அவர்கள் இருக்கின்றார்கள். அமமுகவிலிருந்து நன்றி தெரிவித்து, மாதாப்பூர் மயில்சாமி அவர்கள் கடுமையாக அண்ணன் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், நன்றி தெரிவித்து, மாவட்ட மகளிர் அணியினுடைய தலைவி உமா மகேஸ்வரி அக்கா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நாராயணசாமி அவர்கள், சிவசாமி அவர்கள், மூர்த்தி அவர்கள், பிரசாந்த் குமார் அவர்கள், தங்கவேல் அவர்கள், ராஜேஸ்வரி அவர்கள், பாலசுப்ரமணியம் அவர்கள், பாலுசாமி அவர்கள், சிவகுமார் அவர்கள், சரவணகுமார் அவர்கள், சக்திவேல் ராமாச்சிபாளையம் அவர்கள், சின்னசாமி அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், நந்தகுமார் ராமாச்சிபாளையம் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், வீராசாமி முருகன் நன்றி தெரிவித்து, தமிழர் தேசம் கட்சி பெரும் படையாக அண்ணன் KKS Chellakumar அவர்களுடைய ஆதரவாளர்கள் பெரிய அளவாக வந்திருக்கின்றார்கள். சூலூர் ஒன்றிய தலைவர் அண்ணன் பழனிசாமி அவர்கள், மாதாப்பூர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சித் அவர்கள், மாதாப்பூர் செயலாளர் பாலன் அவர்கள், மாதாப்பூர் தலைவர் சரவணன் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.